கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வலியுறுத்தியும் AITUC உழைக்கும் பெண்கள் சார்பில் ஜிப்மர் மருத்துவமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரியில் மருத்துவர்கள், மாணவர்கள், அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் AITUC உழைக்கும் பெண்கள் சார்பில் ஜிப்மர் மருத்துவமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு உரிய விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த நாளை ஒட்டி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh, Bhaskar என்கிற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் சர்வ மத பிரார்த்தனையுடன் புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. பின்னர் முதலமைச்சர் சத்பவனா உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிர்வாகிகள் ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பங்குச்சந்தையில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என கூறி காரைக்கால் நபரிடம் 3,95,000 ரூபாய் பணத்தை மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்காலை சேர்ந்தவர் செந்தில் முருகன். இவரிடம் பங்கு சந்தை செயலி மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறினார். அதை நம்பிய செந்தில் முருகன் 3,95,000 ரூபாய் பணத்தை அனுப்பியுள்ளார். அதன் பிறகு அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியாமல் அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தார். அதே போல முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவரை மாஃபிங் செய்த புகைப்படத்தை அனுப்பி பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். இதுகுறித்து இருவரும் கொடுத்த புகாரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி செய்த கும்பலை தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் தனியார் பேருந்தின் படியில் நின்று பயணம் செய்த கல்லூரி மாணவர் தடுமாறி கீழே விழுந்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இருந்து மதகடிப்பட்டு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் கொள்ளளவை தாண்டி அதிக அளவில் பயணிகள் ஏற்றி சென்றனர். அப்பொழுது 2 படிக்கட்டுகளிலும் மாணவர்கள் தொங்கியபடி சென்றனர். பின்புறத்தில் உள்ள படிக்கட்டில் 3க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்தனர். மேலும் பேருந்தின் மேல் கூரையில் அமர்ந்தும் ஏணியில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் மாணவர்கள் பயணம் செய்த வீடியோ காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வில்லியனூரை தாண்டி அரியூர் தனியார் மருத்துவமனை அருகே செல்லும் பொழுது பேருந்து படிக்கட்டில் இருந்த தனியார் கல்லூரி மாணவர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த மாணவரின் கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். ஊழல் வழக்குகளில் இருந்து திமுக அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காகவே முதல்வர் stalin பாஜகவுடன் நெருக்கம் காட்டுவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜகவுடன் முதல்வர் stalin நெருக்கம் காட்டுவதாக கருத்து தெரிவித்த எடப்பாடியாரை ஒருமையில் விமர்சித்த stalin உக்கு கண்டனம் உட்பட 8 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், புதுச்சேரியில் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் மற்றும் மாணவர்களை அழைத்து முதல்வர் பேச வேண்டும் என்றும் மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய உயர்மட்ட குழுவை நியமிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க முடியாது என்ற பாஜக கூட்டணியில் இருந்து முதல்வர் ரங்கசாமி வெளியே வர வேண்டும் என்ற அவர், மாநில அந்தஸ்தை வைத்து ஆட்சியாளர்கள் புதுச்சேரி மக்களை ஏமாற்றி வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் பல்வேறு ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள திமுக அமைச்சர்களை காப்பாற்ற மத்திய பாஜகவுடன் முதல்வர் stalin நெருக்கம் காட்டி வருவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், இதனை தமிழக மக்கள் உணர்ந்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்றார். 7வது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களிடம் முதல்வர் ரங்கசாமி பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். ஆனால் இதுவரை முதல்வர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால் அங்கன்வாடி ஊழியர்கள் சாரம் பகுதியில் உள்ள மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சங்கத்தின் தலைவி ராஜலட்சுமி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டு 7வது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மாதந்தோறும் சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த நாளை ஒட்டி puducherry தலைமை செயலகத்தில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry அரசு தலைமை செயலகத்தில் முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி சத்பவனா உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆணையர் மற்றும் அரசு செயலர் ராஜு உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்த வலியுறுத்தி puducherry மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தல் கடந்த 2006 நடத்தப்பட்டது. 2011 நடத்தப்பட வேண்டிய தேர்தல் 2024 வரை 13 ஆண்டுகளாக நடத்தவில்லை. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்த வலியுறுத்தி puducherry மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் puducherry காரைக்காலில் உள்ள 3 நகராட்சி 10 கொம்யூனியன் பஞ்சாயத்துகளில் போராட்டம் நடத்தப்படும் என மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் பேராசிரியர் ராமதாஸ் அறிவித்திருந்தார். அதன்படி முதற்கட்டமாக உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு puducherry மாநில மக்கள் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. கழகத்தின் நிறுவனர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு உள்ளாட்சி தேர்தலை நடத்த வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அரசின் இலவச மடிக்கணினிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் வழங்கினார். puducherry அரசு பள்ளி கல்வித்துறை மூலம் நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை கல்வி பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கு இலவச மடிக்கணினி மற்றும் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மழை அங்கி ஆகியவற்றை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து காரைக்கால் ஜிப்மர் மருத்துவ மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் மருத்துவமனை வளாகத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்த சம்பவத்திற்கு நீதி கேட்டும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனையில் பயிலும் மருத்துவ மாணவர்கள் மற்றும் மதர் தெரேசா அரசு செவிலியர் கல்லூரி மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் இணைந்து இன்று காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இருந்து இறந்த பயிற்சி மருத்துவரின் மரணத்திற்கு நீதி கேட்கும் வகையில் கையில் கண்டன பதாகைகளை ஏந்தி கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி மருத்துவ மாணவர்கள் மற்றும் செவிலியர் மாணவர்கள் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட திருத்த பணிகள் வரும் அக்டோபர் 29ஆம் தேதி துவங்குகிறது.
puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய தேர்தல் ஆணையம் 18 வயது பூர்த்தியடைந்த நபர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி இறந்த மற்றும் வேறு மாநிலத்திற்கு குடிபெயர்ந்த வாக்காளர்களின் பெயர்களை நீக்குதல், வாக்காளரின் முகவரி, புகைப்படம் போன்றவற்றை திருத்தம் செய்தல் ஆகிய பணிகள் வரும் அக்டோபர் 29ஆம் தேதி முதல் துவங்க உள்ளது. அதன் ஒரு பகுதியாக இன்று puducherry சட்டசபை தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் பட்டியலில் சரிபார்க்கும் பணிகளை அதிகாரிகள் மேற்கொள்ள உள்ளனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை அரசு கல்வித்துறையின் சார்பாக 68வது அகில இந்திய அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய போட்டியில் பங்கேற்கும் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தேர்வு நடைபெற்றது. புதுவை அரசு கல்வித்துறையின் சார்பாக 68வது அகில இந்திய அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய போட்டியில் பங்கேற்கும் ஹாக்கி விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகள் தேர்வு வில்லியனூர் ஆச்சாரியா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. கல்வித்துறை உடற்கல்வி இணை இயக்குநர் வைத்தியநாதன் தேர்வு முகாமினை தொடங்கி வைத்தார். பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இதில் 14 வயது மற்றும் 17 வயது மாணவ மாணவிகளுக்கான தேர்வு முகாம் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இருந்து கலந்து கொண்டனர். காரைக்கால் மீனவர்களுக்கு 50% மானியத்தில் ஃபைபர் படகுகளை puducherry குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் காரைக்காலை சேர்ந்த 2 மீனவர்களுக்கு 40% மானியத்தில் மீன்களை தொலைதூர பகுதிகளுக்கு எடுத்து செல்லும் வகையில் குளிரூட்டப்பட்ட கனரக வாகனங்கள், மேலும் puducherry மாநில அரசின் பாரம்பரிய மீனவர்களின் நலனை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட திட்டமான 50% மானியத்தில் வெளிப்புற இயந்திரம் பொருத்தக்கூடிய ஃபைபர் படகுகள் வழங்கும் திட்டத்தின் மூலமாக காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த 19 பயனாளிகளுக்கு 50% மானியத்தில் விசைப்படகு மற்றும் வலைகள் ஆகியவற்றை அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன், மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மீனவர்களுக்கு வழங்கப்பட்ட ஃபைபர் படகில் அமைச்சர் திருமுருகன் மற்றும் துணை ஆட்சியர் ஜான்சன் ஆகியோர் பயணம் செய்தனர்.